அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே நடுநிலையோடு இருப்பாங்கங்க. அதாவது ஒரு விஷயத்த அவர்களுக்கு சாதகமாகவோ அல்லது இவர்களுக்கு சாதகமாகவோ அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. அதை சமநிலையோடு யோசித்து அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளக்கூடிய குணம் கொண்டவங்க துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் துலாம் ராசிக்காரங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் துலாம் ராசி மற்றும் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கஷ்டத்துக்கு தீர்வு. அதே போல் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறோம், முன்னேறணும், அதற்கு மேலேயும் முன்னேறணும் அப்படின்னா கூட ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு அதற்கு மேலே செய்வது நல்லது. ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜாதகம் பார்ப்போம். ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நேரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவையெல்லாம் ஒரு சிறந்த இடமா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் இருக்குது. உங்களுக்கும் இது போல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லதொரு தீர்வு கிடைக்கும். சரி, இப்போ நாம் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பண விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனான்ஸ் தொழில் பக்குவமாக நடத்த வேண்டியது ரொம்பவே முக்கியங்க. செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்காரு. மருத்துவர்களுக்கு நோயாளிகள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். சில நேரங்களில் நல்லது செய்ய போய் நீங்கள் கெடுதல் உங்களுக்கு வந்து சேரலாம். உறவினர்களுக்கு உதவி செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அதுவே உபத்திரமாக மாறிவிடக்கூடாது. புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் சில சிக்கல்கள் தோன்றி மறையலாம். தொழிலில் எதிர்பார்த்த அளவு வருமானம் கிடைக்கிறது ரொம்பவே கடினமாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறும். உங்களுக்கும் கை நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப தூரத்தில் கிடையாது. கூட்டு தொழில் உங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முறையாக எதையும் செய்யணும். முறையாக எதையும் எழுதி அதற்கு பிறகு கையெழுத்து போடணும். பிற்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறது போல் பார்ட்னர்ஷிப் போடுறீங்க இல்லையா, அதை தான் வந்து கூட்டு தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா அதில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
பெண்களால் ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் நீங்கள் அதை கவனமாக மேற்கொள்வது நல்லது. மாமனார் வீட்டு சொத்து கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். பங்கு பரிவர்த்தனை ஏற்ற இறக்கமானதாக இருக்கும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். வீட்டு சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். என்னடா நம்ம வீட்டில் மட்டும் சுபகாரியங்கள் நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் கவலையில் இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. பங்கு பரிவர்த்தனை ஏற்ற இறக்கமாக இருக்கும். குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்புகளை தாண்டி தான் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். வரவுக்கு மேல் செலவுகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் ஆடம்பர செலவு செய்வதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய தான தர்மம் செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய அலட்சியமான போக்கால அவமானத்தை சந்திக்க நேரிடலாம். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் அதிக கவனம் தேவை. எதிர்ப்புகளை தாண்டி ஏற்றம் பெறுவீங்க. கேது 12ஆம் வீட்டில் இருக்காரு. குடும்ப சொத்து காரணமாக கோர்ட்டு வாசல் இது போன்ற விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். கவனமாயிருங்க. சரி, இனி அடுத்தடுத்த ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நினைத்தது போலவே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. தாமதமாகி வரக்கூடிய திருமணம் குறித்த உங்களுக்கு நல்ல ஒரு தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறப்போகுது. நீண்ட காலமாக தொல்லை கொடுத்து வரக்கூடிய கடன் பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு ஆரம்பமாக இந்த வாரம் இருக்கும். சிலருக்கு வராது அப்படின்னு நினைத்து ஒதுங்கிய பணம் கூட வந்து சேரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உடலில் நோய் உள்ளவங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு அமையலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் விறுவிறுவென நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்றால் ரிஷபம் என்று பதிவிடுங்க. இதே போல அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுகமாக ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. கடன் இல்லாமல் வாழ்வதை பற்றி அதிகமான சிந்தனை இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வு இவையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கலாம். இதே போல் நீண்ட நாளாக மனதில் நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய உங்களது திறமையை வெளிக்காட்டுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அனுகூலமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கென நீங்கள் நிறைய சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். புதிய பழைய மனிதர்களுடைய தொடர்பு இப்போது உங்களுக்கு கூடி வரும் என்றே சொல்லலாம். செய்தொழிலில் புதிய வேகம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். அதே போல் நீங்கள் நீங்கள் வெளியூர் வெளிநாடு தொடர்புடைய பணியில் பணிபுரியிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் பெருகக்கூடிய காலகட்டம். புதிய தொடர்பாடல் மூலமாக நீங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை பெறுவீங்கன்னு சொல்லலாம். உள்ளத்திலும் உடலிலும் புதிய தெம்பும் தைரியமும் உங்களுக்கு கூடி வரும் என்று சொல்லலாம். அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு கூடிதான் இருக்கும். வருமானம் சரியான அளவில் வந்து சேரும். மறைமுக வருமானம் குறையலாம். மேலும் நெருங்கி பழகுவர்களிடம் அதிகமான பேசாமல் இருக்கிறது நல்லதுங்க. செய்தொழிலில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா வேலையாட்களினுடைய அனுசரணையான போக்கினால் மனம் திருப்தி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு வசூலாகக்கூடிய வாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு அருமையான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் சரியான நேரத்திற்கு வந்து சேரும். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் நேரிடும் என்பதால் எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது மிகவும் நல்லது என்றே சொல்லலாங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. எதிலுமே அதிக ஈடுபாடு இல்லாமல் சமீப காலமாக வாழ்ந்து வரக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பூர்வீக சொத்து, வீடு, மனை, தொழில் சம்பந்தமான வழக்குகளில் நல்லதொரு தீர்ப்பு சாதகமாக கிடைக்கும். அதே போல் பகைவர்களுக்கு திடீரென நண்பர்களாக பகைவர்கள் மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தாமதமாகவே மாறிக்கிட்டு இருக்கு, திருமண வாய்ப்புகள் தாமதமாகவே தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா அது விரைவாக கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குடும்பத்துக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுக்கக்கூடிய நிலையை பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு சிலர் வீடு, மனை இது போன்ற வாகனம் வாங்கக்கூடியது, வீடு உபயோகப் பொருட்கள் புதிதாக கடன் வாங்க நேரிடக்கூடியது இவையெல்லாம் இருக்கலாம். புதிய கார் வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு உண்டாகும். சிலர் குடும்பத்தினருடன் குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. பெற்றோர் உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சி உறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்ததாக கன்னிராசி. ஏதாவது மாறுதல் செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாக தள்ளி போயிட்டே இருந்த விஷயங்கள் கூட தற்போது நடக்க போகுது. கவலையில இருந்து நீங்கள் மீண்டு வரப்போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, நரம்பு தளர்ச்சி இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் என்று சொல்லலாம். பண வரவு வந்தாலும் செலவுகள் அதற்கு மேலே இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல் சிலருக்கு வேறு ஊருக்கு மாறுதல், வெளிநாட்டுக்கு செல்வது, யாத்திரை போவது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை இடத்துல சக ஊழியர்களால் மன மகிழ்ச்சி அடையும்படியான நிகழ்ச்சி ஒன்றும் நடந்து மறையும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க சலுகை பணம் உங்களுக்கு சிறிது சிலருக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். புதியவர்கள் நட்பால பண உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியாக இருப்பீங்க என்று சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது மற்றவர்கள் மதிக்கும்படியும் நிம்மதியாகவும் வாழும் சிந்தனையை பற்றி யோசித்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மகன் அல்லது மகள் திருமணம் தொடர்பான உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும் என்றே சொல்லலாங்க.
குறிப்பிட்டு புதிய வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் வசமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வீடு கட்டி முடிக்கக்கூடிய யோகம் கூட உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை சிறிது முறைப்பு, கோபம் இது போன்ற பேச்சுகள் எல்லாம் கூட மாறிப்போகும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வீடு, மனை, தொழில் மீது புதிதாக கடன் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஏன் அப்படின்னா கிரகம் உங்களை கடன்காரனாக ஆக்கப் போகிறது, ஆக்க விரும்புகிறது. அதனால் நீங்கள் தள்ளி இருக்கிறது நல்லது கடன் பிரச்சனைகளில் இருந்து. உத்தியோகத்தில் பெரும் பிரச்சனை என்று எதுவும் உங்களுக்கு வந்து விடாமல் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அடுத்து என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சில ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.